நடிகர் Rajinikanth மற்றும் அவரை முழுமையாக ஏ நம்பி ஏமாந்து போன தமிழருவி மணியன் அவர்களுக்கும் ஆன இந்த பதிவு. என்று தமிழருவி மணியன் அவர்களின் ஒரு வீடியோ பதிவை பார்த்தேன். புலம்பி தள்ளுகிறார். தேவையே இல்லை, அவசியமே இல்லை. Rajinikanth ஐ பொறுத்த மட்டில் அரசியல் ரீதியாக ஒரு செத்த பிணம். ஆன்மீகத்தில் அவர் எப்படி இருக்கிறார் என்று தெரியாது. ஆன்மீக அரசியலை கொண்டு வருவேன் என்று ஒரு காலகட்டத்தில் ப்ராமிஸ் செய்தார். செய்துவிட்டு பின்வாங்கிவிட்டார். அதை நம்பி நீங்கள் எல்லாம் போனீர்கள். தமிழருவி மணியன் போன்றவர்களெல்லாம் கூத்தாடிகளை நம்பி சென்றால் இதுதான் நடக்கும். நாங்கள் அவர்களை நம்பி செல்லவில்லை. இருக்கட்டுமே, மோடி நேரடியாக வந்து Rajinikanth ஐ பார்க்கட்டும் பார்க்கட்டும் அவருடைய அந்த திரைத்துறையில் உள்ள அவருடைய செல்வாக்கு உச்ச கட்டத்தில் இருக்கிறது என்பதால் மோடி ஜி வரலாம், வந்து பார்க்கலாம். கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசலாம். இப்போது இருக்கின்ற உதயநிதியும் ஸ்டாலினும் அவர்களை புகழ்ந்து பேசி என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் என் போன்ற ஒரு தேசியவாதிகளுக்கு Rajinikanth ஒரு அரசியலில் செத்த பிணம். இந்த செத்த பிணத்தை நம்பி இலங்கையில் தங்களுக்கென்று ஒரு தமிழீழம் வேண்டும் என்று போராடிய அந்த போராளிகளில் உயிரிழந்தவர்களை, குறிப்பாக பிரபாகரனை வைத்து ஒரு வியாபார பொருளாக்கி தனக்காக ஒரு வாழ்வையும் ஒரு அரசியல் கட்டமைப்பையும் ஏற்றி கொண்டவன் ஏற்படுத்தி கொண்டவன் இந்த சைமன், செபஸ்டியான் சைமன். ரஜினியும் செபஸ்டியான் சைமனும் சந்தித்து கொள்ளுவதில் இது முழுக்க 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 எங்கு பார்த்தாலும் யூடியூப்களிலும் சரி, டிவி மீடியாக்களிலும் சரி, அதை பற்றியே பேச்சு இருந்து கொண்டிருக்கிறது.
ஒருவர் அரசியல் ரீதியாக நான் வரவில்லை என்று ஒதுங்கிவிட்டவர், செத்த அரசியல் ரீதியாக அவர் ஒரு பிணம். நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டால் அது ஒரு செத்துவிட்டது Rajinikanth ஐ பொறுத்த மட்டில். இன்னொருவன் செத்த அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று போராடிய அந்த பிணங்களில் தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய பிழப்பையும் வைத்து நடத்துகின்ற செபஸ்டியான் சைமன் மிக அழகாக ஒரு ஆடியோ ஒன்றை பிரபாகரணி மெய்க்காப்பாளர் என்கின்ற கதிர் என்பவர் சொன்ன ஆடியோ முழுவதையும் பார்த்தேன். பார்த்த பிறகு நான் இந்த வீடியோவை கண்டிப்பாக என் தரப்பிலிருந்து தமிழக மக்களுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். அன்பர்களே, நண்பர்களே, என் இந்து சொந்தங்களே, என் இந்து சகோதரர்களே, நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லுகிறேன். மீண்டும் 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 திரும்ப திரும்ப என்னுடைய பதிவுகளில் எல்லா சேனல்களிலும், தாமரை டிவி ஆனாலும் சரி, டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோராக இருந்தாலும் சரி, நாரதர் மீடியா இருந்தாலும் சரி, சேனல் ஃபைவாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்களோ திரும்ப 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 நான் சொல்லுவது ஒரே ஒரு விஷயந்தான். ஒரே ஒரு அற்புத மனிதர் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறார். தானாக முன் வந்து இந்த திராவிட கூட்டத்திடம் இருந்து தமிழக மக்களை மீட்பதற்கு வந்த ஒரு அற்புத மனிதர் அண்ணாமலை ஒருவரே, அண்ணாமலை ஒருவரே, அண்ணாமலை ஒருவரே. அவர் பின்னால் நின்றால் ஒழிய நமக்கு விடிவு காலம் இல்லை. அது தமிழருவி மணியனாக இருக்கட்டும், எந்த மணியனாக இருக்கட்டும், அல்லது Rajinikanth ஆக இருக்கட்டும், எவனாக வேண்டாம் வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். ஒரே ஒரு வெடிவு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள்தான். ஞாபகத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.